அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செப்டம்பர் 16 பிறந்த நாள் விழா காணும் அன்பு தலைவரே அப்படி போட்டிருக்காங்க. வாழ்க பல்லாண்டு போட்டிருக்காங்க. அடுத்து பெயர் போட்டு மாவட்ட தலைவர், சிவகங்கை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதில் என்ன பிழை இருக்கிறது அப்படின்னா, அன்பு தலைவரேன்னு போட்டிருக்காங்க. அன்பு தலைவரேனா வரும். எப்படி வரணும் அப்படின்னா, அன்பு தலைவரே இத்து வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, அன்பு அப்படிங்கிறது மென்றொடர் குட்டியில் வரும். இப்போ மெல்லின எழுத்து எது? மெல்லின எழுத்து ஞகன நம்மன என்று சொல்லக்கூடிய மெல்லின எழுத்து வகை இருக்கிறது. இந்த மெல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் மென்றொடர் குட்டியில் வரும். அப்போ அன்பு அப்படிங்கிறதுல இன்னும் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மெல்லின எழுத்து. அப்போ மெல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் பூ, இப்பு கூட்டல் பூ. அப்போ மெல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் மென்றொடர் குட்டியில் வரும். அப்போ மென்றொடர் குட்டியில் உகரத்தை தொடர்ந்து தலைவரே என்று சொல்லக்கூடிய சொல்லுல தா இருக்கு பார்த்தீங்களா, அப்போ தாக்கு இணையான ஒற்றெழுத்து வரும். அப்ப அன்பு கூட்டல் தலைவரே, அன்பு தலைவரே இத்து வரணும். இப்ப அன்பு அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல், தலைவர் அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல். அன்பு என்ற மென்றொடர் குட்டிலுரத்தை தொடர்ந்து தலைவர் என்ற பெயர்ச்சொல் வருகின்ற பொழுது கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். இப்ப அன்பு கூட்டல் கொண்டான், அன்பு கொண்டான் வராது. ஏன் வராது அப்படின்னா, அது இரண்டாம் வேற்றுமை தொகையில் வரக்கூடியது. அன்பை கொண்டான், ஐங்கிறது விரிந்து வருகின்ற பொழுது அங்கே ஒற்றெழுத்து வரும். ஆனா அன்பு கொண்டான் அப்படிங்கிறதுல ஒற்றெழுத்து வராது. ஏன் வராது அப்படின்னா, இப்போ கொண்டான் அப்படிங்கிறது வினைமுற்று, வினைமுற்றுக்கு முன்னால மென்றொடர் குட்டிலுரம் வந்திருக்குது. அப்ப மென்றொடர் குட்டிலுரத்தை தொடர்ந்து ஒரு வினைமுற்று வந்துச்சுன்னா ஒற்றெழுத்து வராது, அன்பு கொண்டான் அவ்வளவுதான். ஆனா மென்றொடர் குட்டிலுரத்தை தொடர்ந்து ஒரு பெயர்ச்சொல் வருகின்ற பொழுது கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். அப்ப அன்பு கூட்டல் தலைவரே, அன்பு தலைவரே இத்து வரும். இது பல இடங்கள்ல இந்த மாதிரி சுவரொட்டியில் ஒட்டியிருக்கிறார்கள். அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இத்து போடாமத்தே விட்டுருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி மாவட்ட தலைவர் பார்த்தீங்களா, மாவட்ட தலைவர் மாவட்ட தலைவர் வராது. மாவட்டம் கூட்டல் தலைவர், மாவட்ட தலைவர் இத்து போடணும். சரிங்களா? இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒற்றுப்பிழைகள் வராமல் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.